ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாம் தெரிஞ்ச நாரதருக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்தது. எப்ப பாரு நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்கோமே, நாராயணான்னா என்னங்கிறது தான் அந்த சந்தேகம். அவர் தன்னோட சந்தேகத்தை ஒரு முனிவர்கிட்ட கேட்டார். முனிவர் அழகா விளக்கம் சொன்னார். நாரம்னா தண்ணீர், அயனன்னா சயனித்திருப்பவன், கடல்ல சயனித்திருப்பவன்கிறதால நாராயணன்னு பேருன்னார். நாரதருக்கு இந்த பதில் திருப்தியா இல்லை. அதனால நாராயணன் கிட்டேயே ஓடினார். ஐயனே, நான் உன்னை எப்பவும் நாராயணா நாராயணான்னு சொல்லின்னு இருக்கேன், ஆனால் அதுக்கு சரியான விளக்கம் தெரியல, அதுக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்னார். குறும்புக்கார நாரதர் கேட்ட கேள்விக்கு குறும்புக்கார நாராயணனும் குறும்பாவே பதில் சொன்னார். அடடா, எனக்கும் தெரியாதே, எதுக்கும் நீ நர்மத கரையில் ஒரு வண்டு இருக்கு, அதுக்கு தெரியும்னு கேள்விப்பட்டேன், போய் கேட்டு பாருன்னார். நாரதர் வண்டை தேடிண்டு போய் நாராயணன்ற பதத்துக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டார். கேள்வியை கேட்ட உடனே அந்த வண்டு செத்து போச்சு. நாரதர் நாராயணன் கிட்ட திரும்பி வந்து, நாராயணன்ற நாமத்தை கேட்டா செத்து போயிடுவாளா அப்படின்னு கேட்டார். நான் அப்படியெல்லாம் கேள்விப்பட்டதில்லையே, எதுக்கும் அதோ அந்த மரத்து மேலே ஒரு கிளி இருக்கு பாரு, அதுங்கிட்ட கேளுன்னார். கிளி கிட்ட இதே கேள்வியை நாரதர் கேட்க கிளி சுருண்டு விழுந்து செத்து போச்சு. நாரதருக்கு திக்குன்னு ஆயிடுத்து. மூச்சுக்கு முந்நூறு தடவை நாராயணா நாராயணான்னு சொல்கிறோமே, நாமளும் செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயத்தோட நாராயணன் கிட்ட வந்தார். பெருமாளே, அதுக்கு நான் சொன்னதுதான் சரியான அர்த்தம், நாராயணன்னா செத்து போயிடுவா போல இருக்கு அப்படின்னார். இல்லை நாரதா, அதுகளுக்கெல்லாம் விதி முடிஞ்சு உயிரை விட்டுருக்கு. எதுக்கும் அந்த பசுவோட கண்ணுக்குட்டி ஒன்று இருக்கு பாரு, அதுங்கிட்ட கேளு அப்படின்னார். ரொம்ப நன்னா இருக்கு நாராயணா, இதை நான் கேட்டு அந்த கண்ணுக்குட்டி செத்து போய் பசு கண்ணை கொன்ன பாவம் எனக்கு வரணுமான்னார். அப்படியெல்லாம் ஆகாது நாரதா, நீ ஒரு தபஸ்வி, தபஸ்விக்கு தைரியம் வேண்டாமா அப்படின்னு பெருமாள் உசுப்பி விட்டார். நாரதரும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுட்டு அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் கேட்க அதோட அந்த கதையும் முடிஞ்சு போச்சு. நாராயணா, எல்லாம் போச்சு, பசு கண்ணுக்குட்டியை கொன்ன கொடிய பாவத்துக்கு என்ன நீ ஆளாக்கிட்டேன்னார். கலங்காத நாரதா, இது வரைக்கும் பூச்சி பறவை விலங்குகள் கிட்ட தான் கேட்டிருக்க. இன்னைக்கு காத்தால காசியில ஒரு இளவரசன் பிறந்திருக்கான். அவன் மனுஷனாச்சே, அவனுக்கு ஒன்றும் ஆகாது, அதனால அவனை போய் கேளுன்னார். ஐயா, என்னை அரச தண்டனைக்கு ஆளாக்கிறதுக்கு எத்தனை நாளாக திட்டம் போட்டு வச்சிருந்தீர், முடியாதையா முடியாது அப்படின்னு சொன்ன நாரதரை சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சார். நாரதர் பயந்துண்டே அப்பதான் பிறந்த இளவரசன் கிட்ட கேட்டார்.
அந்த குழந்தைக்கு ஒன்றுமே ஆகலை. அவன் அழகா பதில் சொன்னான். நாரதரே, வண்டா கிளியா கண்ணுக்குட்டியா எல்லாம் நான் தான் இருந்தேன். உம்ம வாயால நாராயணாங்கிற நாமத்தை திரும்ப திரும்ப கேட்டு உயர்ந்த மனித பிறவி, அதுலேயும் செல்வங்களையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய இளவரசனா பிறந்திருக்கேன். தொடர்ந்து நாராயண மந்திரத்தை பக்தியோடு சொல்லி வைகுண்டத்துக்கு போயிடுவேன்னா. ஆஹா, நாராயணன்னா வாழற காலத்துல செல்வம் அருள்பவன், பிறவிப்பிணி அறுப்பவன் அப்படின்னு அல்லவா அர்த்தம் அப்படின்னு நாரதர் புரிஞ்சின்றார். அதனால நாராயணா நாராயணான்னு சொல்லிண்டு வாழற வரைக்கும் சுகபோகத்தையும் வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் வைகுண்ட பதவியையும் அடைவோம். நாராயண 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 நாமம், நாராயண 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 நாமம், உலகெல்லாம் முழங்க வேண்டும் நாராயண நாமம். நாராயண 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 நாராயணா. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.